வணக்கம். Siragadikka Aasaiserialல இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணியையும் விஜயாவையும் சமரசப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காங்க இந்த நாச்சியார். அப்போ எல்லாரையும் வர வச்சு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ரோஹிணியை வர சொல்கிறாங்க. வீட்டுக்கு ரோஹிணி வந்துடுறாங்க. ரெண்டாவதாக வந்த விஜயாவுக்கு சரியான கோவம் வந்துடுது. என் வீட்டுக்குள்ளே நீ யாரடி விட்டா, ஆ நீ எப்படி வருவ, வாயில் வர்றதெல்லாம் போய் நீ எப்படி வீட்டுக்குள்ளே வருவ அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு சொல்லி ரோஹிணியை வாங்குறாங்க. வாங்கின உடனே மனோஜுக்கு சரியான கோவம் வந்துடுது. வந்துட்டு, ஏம்மா ரோஹிணி மேலே கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவன் என் பொண்டாட்டி, அவன் மேலே நீங்கள் எப்படி கை வைப்பீங்க அப்படின்னு சொன்னோடனே விஜயாவுக்கு பயங்கர கோவம். டேய் உன்னை மட்டும் இல்லைடா, என்னை மட்டும் இல்லைடா, எல்லாரையும் ஏமாற்றிருக்கான், உனக்கு இப்போ நீ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவியோ அப்படின்னு சொல்லி மனோஜை பலாறு பலாருன்னு வாங்குதாங்க. அதை பார்த்த ரோஹிணிக்கு தாங்கவே முடியல. என் புருஷனை எப்படி என் முன்னாடி நீங்கள் கை நீட்டுவீங்க அப்படின்னு சொல்லி நேராக ஓடி போய் ஒரே சாட்டில் ஒரு இழுப்பு விட்டுருந்தாங்க. விஜயாவும் சுருண்டு பொத்துன்னு விழுதாங்க. அவங்க கரெக்டாக படிக்கட்டு பக்கத்தில் போயிடுறாங்க. அதில் உருண்டு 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 போய் இடுப்பு முறிஞ்சு போகுது. எல்லோரும் பின்னாடி ஓடி போய் பார்க்குறாங்க. இங்கே விஜயா எம்மா எப்பா எம்மா எப்பா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே முத்து ஓடி வந்து எப்படி எங்கள் அம்மாவை நீ வந்து கை நீட்டுவ அப்படிங்கும்போது, என் புருஷனை மட்டும் அவங்க கை நீட்டும் போது நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படிங்கும்போது, ஏங்க எங்க முதல்ல அத்தையை வந்து ஆஸ்பத்திரி இது கூப்பிடுங்க தூக்குங்க அப்படின்னு சொல்லி நேராக காரில் தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தாங்க. அங்கே இடுப்பு முறிஞ்சு போகுது. அங்கே டாக்டர் சொல்கிறாரு, ஒரு மாதத்துக்கு இவங்க பெட் ரெஸ்ட் எடுத்தாகணும், ஆஸ்பத்திரியில் மட்டுமே இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கணும் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. என் இடுப்பை முறிஞ்சவன் அந்த வீட்டிலவே இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நாச்சியார் சொல்கிறாங்க, நான் எல்லாரையும் சமரசப்படுத்தணும்னு சொல்லி தான் வர சொன்னேன், நீ எதுக்கு கை நீட்டின விஜயா, உன்னால தானே இப்படி ஆச்சு, ஆ உன் வயசுக்கு நீ வந்து இவ்வளோ கோவப்படலாமா, ம் பேரம்பேத்தி எடுக்க போகிற, இப்படி இருக்கும்போது நீ வந்து இவ்வளோ கோவப்பட்டனா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் பார்த்துட்டு தானே இருந்தீங்க, நீ வந்து அவ இப்படி பண்ணிட்டா, நம்ம அந்த வீட்டிலே இருக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. மனோஜும் பக்கத்துல இருந்தாங்க, டேய் நீனும் உன் பொண்டாட்டி வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்கு உங்கள் வீட்டில் இருக்கணும், மனோஜ் வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியிலேருந்து கூப்பிட்டு வீட்டில் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நேராக வித்யா வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நாச்சியாருக்கு ஒன்றும் ஓடலை. வீட்டை வந்து சரி பண்ணலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா இப்போ நடந்தது நன்மைக்கு தான், புருஷனும் பொண்டாட்டியும் பிரிஞ்சிருந்தாங்க, இந்த கதையில் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இப்போ அவங்க தனியாக நாங்கள் இருக்க போகிறோம்னு சொல்லி போயிட்டாங்க, இதுவும் நல்லது தாம்மா. அவன் எப்போவுமே விஜயா சொல்ல கேட்டுக்கிட்டே தான் இருப்பான், இப்போ அவன் பொண்டாட்டி சொல்ல கேட்டு அவங்களா தனியாக முடிவெடுக்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க, நல்லா இருக்கட்டும்மா அப்படிங்கும்போது, ஆமாம் என்ன அண்ணாமலை எல்லாம் நன்மைக்குமாங்க, இது நன்மைக்கு தான். விஜயா இன்னுமே வந்து மருமகளோட்ட எப்படி நடக்கணுமோ அப்படி நடந்துக்குவான் மாட்டான்ல, என்ன மீனா கிட்ட ஏட்டி கூட்டி பேசுவாள், அவள் சொல்ல தான் எல்லோரும் கேட்கணும்னு நினைப்பான். இன்னும் அப்படி நடக்காதுல்ல, இப்போ உள்ள பிள்ளையே அது அது விருப்பத்தில் தான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்கும்போது ஸ்ருதி சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் சொல்கிறது சரி தான், ஆன்ட்டி இனிமேல் சரியாக வந்துடுவாங்க, ரோகிணி இனிமேல் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா இல்லை வித்யா வீட்டிலே தான் இருப்பாங்களா அப்படிங்கிறாங்க. தெரியல அப்படிங்கும்போது ரவியும் ஸ்ருதியும் நேராக வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வித்யா வீட்டில் இருக்க மனோஜை பார்த்து பேசுகிறாங்க. ஏன்டா வீட்டு விட்டு வந்த, அண்ணியை விட்டு வீட்டுக்கு போடா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் வீட்டுக்கு வரமாட்டேன், ரோகிணி சொல்லிட்டா நம்மளுக்கு இன்னும் வந்து அந்த வீட்டில் மறுவாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டா, அதனால் நம்ம அங்கே வரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காத மனோஜ், நான் ஸ்ருதியை வந்து லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் வந்து ஒரு சில முடிவை நான் தான் எடுப்பேன். நீ எப்போவுமே வந்து சிந்திக்காமே மாட்டேன். ஒன்று அம்மா பேச்சை கேட்ப, இன்றைக்கி அண்ணி பேச்சை கேட்குற, நீனா ஒரு முடிவெடு, வீட்டுக்கு கூட்டு வா. ஒரு கூட்டு குடும்பம்னா ஒரு மேடு பள்ளம் இருக்கு, மேடு பள்ளம் இருக்கிறது சகஜம்தான் அப்படிங்கும்போது ரோகிணி வராங்க. ரவி நீங்களை வீட்டுக்கெலாம் கூப்பிடாதீங்க, உங்கள் அம்மா வந்து அவங்க வீடு அவங்க வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது எங்கள் வீடு இல்லை, நாங்களாக என்றைக்கு வீடு வாங்குகிறோமோ அன்றைக்கி நாங்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்றோம், அன்றைக்கி வாங்க போயிட்டு வாங்க அப்படின்னோடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரவி இதுக்கு மேலே நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இங்கே ரெண்டு நாளாக வந்து ஸ்ருதி வீட்டிலே இவங்க வீட்டிலேயே வித்யா வீட்டிலே தங்குறாங்க மனோஜும் ரோகிணியும். அதை பார்த்த ஹவுஸ் ஓனர் வராங்க. வந்துட்டு, ஏம்மா ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் தங்குதேன் வைக்கேன்னு சொல்லி ரூம் எடுத்தியே, அப்புறம் ரெண்டு பேர் தங்குனியே, சரி ரெண்டு பிள்ளையே இருக்குது இருந்துட்டு போட்டுன்னு விட்டாக்க இப்போ ஒரு ஆம்பளையாலும் கூட்டு வந்து தங்க வச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை இது வந்து ஒரு புருஷன் அப்படிங்கும்போது, ஏம்மா சரி அவங்க அவங்க புருஷன், நீ மூணாவது ஆள் தானம்மா, ஒன்றா இருந்தால் அது ராய்க்கப்படாது வைக்கப்படாது, வீடை காலி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணி எவ்வளவோ சொல்லி பார்க்காங்க. உடனே மனோஜ் இப்போ வந்தாலும் சொல்லுவார், எனக்கும் சிட்டிக்குள்ளே பெரிய வீடு இருக்குது, நாங்கள் எங்கள் அம்மாட்ட வந்து நான் சண்டை போட்டு தான் வந்திருக்கோம், அது போக நாங்கள் சிட்டிலே பெரிய பிஸ்னஸ் மேன், என்னையே வீட்டில் வச்சா அவங்களுக்கு தான் பெருமை அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ பேசலாம் கேட்க முடியாது, முதல்ல உடனே காலி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் வீடை காலி பண்ணி ரோகிணி அம்மா இருக்க வீட்டுக்கு போயிடுறாங்க போயிடுறாங்க அங்கே போனோடனே மனோஜுக்கு பயங்கர ஷாக்கு. ரோகிணி இவங்க யார் அப்படிங்கும்போது, மனோஜ் இதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இவங்க தான் எங்கள் அம்மா, இவன் தான் என் பையன் அப்படின்னு அவர் ரொம்ப ஷாக்காகி கடுப்பில் இன்னும் நான் அந்த வீட்டிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கடுப்பாகி கிளம்பி போயிடுறாங்க. வித்யா கேட்குறாங்க, ஏன் ரோகிணி இப்படி பண்ண, நம்ம வேறு வீடு ஏதாவது பார்த்து போயிருக்கலாம்ல அப்படிங்கும்போது ரோகிணி சொல்லுதாங்க வித்யாட்ட, நம்ம எங்கே போக முடியும் டபார்ன்ட்டு, அது அம்மா வீட்டுக்கு வந்தேன், நான் இதை யோசிக்கலை, சிட்டி இவன் நம்ம கிறிஸ்து கதை இருக்கேன்னு நினைக்கவே இல்லை, அப்புறம் என்ன பண்ண அப்படிங்கும்போது தான் ஒரு பொய்யை சொன்னால் நீ வந்து அதை பொறுத்து மட்டுமே யோசிக்கலாம், பல பொய் சொன்னதுனால உனக்கு என்னத்தை யோசிக்கிறதுன்னு சொல்லி இப்படி ஆயிடுச்சுல அப்படிங்கும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ என்ன செய்யணும்னு தெரில, வீட்டில் பெரிய விஷயமாகும், இன்னும் மனோஜ் என் கூட வாழவே மாட்டான் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. நேராக ஆஸ்பத்திரியில் போய் விஜயா பார்க்க போகிறாங்க. அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படிங்கிறாங்க. டேய் நீலாம் என்கிட்ட பேசாத, இதான் அவன் பொண்டாட்டி வேணும்னு சொல்லி போயிட்டியாமே, இனிமேல் எதுக்குங்க வந்த அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவள் ரொம்ப பொய் சொல்லியிருக்காம்மா அப்படிங்கிறாங்க. அதான் தெரிஞ்சுதானடா வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நீ அவ்வளோ சப்போர்ட் பண்ண அப்படிங்கிறாங்கம்மா. அதை விட பெரிய பொய் சொல்லியிருக்காம்மா அப்படிங்கிறாங்க. என்ன பொய் சொன்னான் அப்படிங்கிறாங்க.
அவளுக்கு ஏற்கனவே பையன் இருக்காம்மா, நம்ம வீட்டுக்கு அந்த கிருஷ்ணன் ஒரு பையன் வருவான்ல, அதுதான் அவன் பையனா, அது போக அவன் பாட்டி தான் வந்து அவங்க அம்மாவா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, அப்போ அந்த முத்துக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சு தான் அந்த வீட்டுக்கு கூட்டி வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. எனக்கு அது தெரிலம்மா, எனக்கு அங்கே போன பிறகு தான் தெரியுது. வித்யா வீட்டில் போயிருந்தோம், வித்யா வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. டபார்னு நம்ம வீடு இருக்கு மனோஜ் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டி போயிட்டு அங்கே போனோன்னே இது என் பையங்க, அதான் எங்கள் அம்மாங்க, எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்குது. இல்லை இந்த முத்து மீனா சேர்ந்துக்கிட்டு தான் என்னை அசிங்கப்படுத்தணும், ரோஹிணி அசிங்கப்படுத்தணும்னு தெ அசிங்கப்படுத்தணும்னு செய்தாங்களான்னு தெரில, ரோஹிணி அவங்க சொல்ல தான் கேட்கலாம்னு புரியல அப்படிங்கும்போது, டேய் அப்போ அவள் வந்து ஏற்கனவே பிள்ளை பெத்தவ தானே அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கு தெரியாமல் தான் வாழ்ந்துட்டுருக்கியா வச்சிட்ருக்கியான்னு சத்தம் போடுறாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில் வந்து டாக்டர் சொல்கிறாரு, இங்கே வந்துலாம் கரைச்சிக்கிட்டு இருக்காதுங்கம்மா, உங்களை இப்போ நான் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறேன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. ஏன்னா வீட்டுக்கு போகிறாங்க, பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணுங்காங்க. அப்போ அண்ணாமலை கூப்பிடுதாங்க, ஏங்க ரோகிணிக்கு ஏற்கனவே பையன் இருக்கான் வைக்காமன்னு சொல்லி மனோஜ் சொல்லுதான், என்னென்னு கேளுங்க அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் என்னடா என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, நம்ம வீட்டுக்கு ஒரு கிருஷ்ணன் ஒரு பையன் வருவாங்களா, அதுதான் ரோகிணியோட பையனா அப்படிங்கும்போது முத்துக்கு சரியான கோவம் வந்துடுது. எப்பா இவன் எல்லாமே பொய் சொல்லுதான்பா, அது வந்து இவன் பையன்பா அப்படிங்கிறாங்க. டேய் என் பையன்லாம் கிடையாடா அப்படிங்கிறாங்க. உன் பையன் கிடையாதா, அப்போ எதுக்குடா வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்க பீரோவில் அப்படிங்கிறாங்க. நான் எங்கே எடுத்து வச்சேன் அப்படிங்கிறாங்க. மீனா போய் அந்த ட்ரெஸ் எடுத்து கொண்டு வராங்க. அப்போ அந்த ட்ரெஸ் யாருக்குடா எடுத்து வச்சேன் அப்படிங்கும்போது, நான் எங்கே எடுத்து வச்சேன், ரோகிணி தான் எடுத்து வச்சுருப்பான்னு நினைக்கேன். சரி எங்கே ட்ரெஸ் இருக்குது எப்படி தெரியும் அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, எப்பா ஏற்கனவே ரோகிணி ஏகப்பட்ட பொய் சொல்லிச்சு, அது எப்படி தான் பொய் சொல்லியிருக்கு, வேறு எதுவும் மறைச்சிருக்கா, ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லி தான் ரூமுக்கு போனோம். போகும்போது தான் மீனா எடுத்து பார்க்கும்போது ரோகிணி பீரோவில் அந்த இது இருந்துச்சு, சின்ன பையன் பிள்ளை சட்டையும் டவுசரும் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. டேய் அதான் நான் மோகங்க அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சு தானே பண்ணியிருக்கீங்க வச்சுருக்கீங்கும் போது எங்கெல்லாம் தெரியாது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஏங்க அந்த முத்து மீனா அந்த வீட்டுக்கு எதிராகவே இருக்காங்க, அவங்களால தாங்க இவ்வளோ அசிங்கம் அப்படிங்கும்போது முத்து சிரிக்காரு. உங்கள் பையன் மனோஜோட உங்களுக்கு ரொம்ப பெருமை, உங்கள் மூத்த மருமகனால அதோட பெருமை, எங்கள் ரெண்டு பேராலையும் சிறுமை வந்துருச்சோ, என்ன பேசுகிறீங்க நீங்கள்? அவங்க வந்து கிறிஸ்டோட பாட்டியாக தான் எங்களுக்கு தெரியும், ரோஹிணியோட அம்மாவோ அம்மா அண்ணாவோ ரோஹிணியோட பையன்னு எனக்கு தெரியாது. அது போக அவங்கள பார்க்க யாருமே இல்லாத போது நம்ம வளர்த்துக்கிடுவோமே, நல்லா படிக்க வைப்போம், என்ன மாதிரி அவனும் கஷ்டப்பட்டு விடான்னு நான் நினச்சேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் சொல்கிறது மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. டேய் மனோஜ் உண்மையை தான் சொல்லுது புலம்புதியா அப்படின்னு. டேய் ரோஹிணி தான்டா சொன்னான், கிறிஸ் தான் என் பையன், கிறிஸோட பாட்டி தான் எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க கூட என்னை மன்னிச்சிருக்க மருமகனான்னு சொன்னாங்களே அப்படிங்கிறாங்க. உடனே முத்து மீனா சொல்கிறாங்க, மனோஜ் சொல்லுதான் நம்ப முடியாது, இப்போ நம்ம எல்லோரும் அங்கே போய் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தோட காரில் போகிறாங்க. விஜயாவை தவிர மீதி எல்லாருமே போகிறாங்க, நாச்சியார் உட்பட எல்லோரும் போகிறாங்க. அங்கே போகும்போது ரோகிணி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் போனோன்னே வாங்க அப்படின்னு சொல்லி கிறிஸோட பாட்டி கேட்குறாங்க. ஏம்மா உள்ளதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க நாச்சியார். நீங்கள் ரோகிணியோட அம்மாவா அப்படிங்கிறாங்க. நான் ரோகிணிக்கு அம்மா கிடையாது அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் நீ தானடா சொன்ன அப்படிங்கிறாங்க. என்கிட்ட அப்படி தான்மா சொன்னாங்க. ஏம்மா நீங்கள் தானே ரோகிணியோட அம்மான்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இப்பவும் சொல்கிறேன், ரோகிணிக்கு அம்மா கிடையாது, ஆனால் அந்த கிறிஷ் தான் வந்து அவளோட பையன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா குழப்புறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, ஏம்மா எங்ககிட்ட கூட நீ உள்ளதாக சொல்லலை, என்னத்தம்மா குழப்பிட்டு இருக்கீங்க, என்னது நடக்குங்க அப்படிங்கிறாங்க. எப்பா இவ பேர் கல்யாணி, என்ன எங்களுக்கு குமரிப்பாளையம் தான் ஊர், பக்கத்தில் இருக்க அக்காபாளையத்தில் தான் என் மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துருந்துச்சி. அவர் வயசான மாப்பிள்ளை, அவர் கொஞ்ச நாளில் போய் சேர்ந்துட்டார். அந்த கல்யாணத்தை விருப்பம் இல்லாமல் நான் தான் இவளுக்கு பண்ணி வச்சேன். அதனால் அவள் எனக்கு இல்லை விருப்பம் இல்லாத வாழ்க்கையை பண்ணி இப்படி ஆகிட்டேல அப்படின்னு சொல்லி மெட்ராஸை பார்த்து போய் அவளுக்கு அவர் பேர் வச்சுக்கிட்டு படிக்காத ஒரு தொழிலை அவளாக பண்ண மாதிரி கற்றுக்கிட்டு ஒரு ஆள்கிட்ட கற்றுக்கிட்டு பண்ணுதான். இப்போ கல் இப்போ வந்து கல்யாணிங்கிறவ ரோகிணின்னு பேரில் சுற்றி உங்கள் வீட்டில் கல்யாணம் முடிச்சிருக்கான். இவ்வளோ தான். அது போக மீதி எதுவுமே போய் சொல்லலை. கிறிஸ்து இருக்கிறதையும் நான் இருக்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டா, பொய்யா சொல்லிட்டா. அவள் பெரிய பணக்காரியாக காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. மாப்பிள்ளைய சிந்தனையாக பண்ணாமல் போக இடம் இல்லாமல் டபாருன்னு கூட்டி வந்துட்டா. இங்கே வந்து சொன்னோன்னே மாப்பிள்ளையால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கும்போது, யார் யாருக்கு மாப்பிள்ளை, இன்னமும் நான் வாழவே மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படின்னு மனோஜ், என்ன மனோஜ் இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து வேணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ பொய்யும் சொன்னேன், மொதல் வாழ்க்கை நானாக தேர்ந்தெடுத்துக்கல, எங்கள் அம்மா பண்ணது தான் வச்சது தான் கேளுங்க அப்படிங்கும்போது நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என் வீட்டுக்காரர் ஊர் பூரா கடன் வாங்கி வச்சுருந்தாரு. ரோகிணியை முதல் கல்யாணம் முடிச்ச ஒருத்தையும் கடன் வாங்கி வச்சுருந்தாரு. அவர் ரொம்ப நெருக்கடி பண்ணும்போது உன் கடனை அடைக்கணும்னா உன் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடு அப்படிங்கும்போது ஒரு வழி இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் ரோகிணி ரொம்ப சின்ன பிள்ளை, அதனால் அவளாலையும் ஒன்றும் பண்ண முடியலை. இப்படி தான் நடந்துச்சு அப்படிங்கும்போது இவங்க யாருக்கு என்ன பதில் சொல்லணுன்னே தெரியல. முத்து மீனாவும் பார்க்காங்க ரோகிணியை. ரோகிணியை பார்த்துட்டு, சரி உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் கூட இதில் நாங்கள் என்ன சொல்லணும்னு எங்களுக்கு தெரில அப்படிங்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள், நீங்கள் தான் இதில் கரெக்டாக தீர்ப்பு சொல்லுவீங்க அப்படிங்கிறாங்க. உடனே கல்யாணி நீ கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த ரோகிணிக்கு பயங்கர சந்தோஷம். பாட்டி நம்மளை இவ்வளோ தெரிஞ்சு கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாங்க, நான் என் கூட வாழவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே வாயை மூடுறா, நீ கூட தான் ஒரு புள்ளக்கிட்ட ஏதோ பேர் என்ன பேருடா முத்து அப்படிங்கிறாங்க. ஜீவா அப்படின்னா, ஜீவா கூட ஒரு வருஷம் வாழ்ந்துருக்கியே, அந்த புள்ளையும் மூணு மாதம் தான் வாழ்ந்துருக்கு, கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான். உனக்கு அங்கே புள்ள இருந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை, என்ன இங்கே புள்ள இருக்குது அவ்வளோதான், இது உன் புள்ள தான் வள, இந்த பிள்ளைய வளர்க்கணும்னு சொல்லி முத்து மீனா நினச்சாங்க. இப்போ அதையும் நம்ம வீட்டு பிள்ளையாவே ஆக போகுது. எல்லாரையும் அண்ணாமலை கூப்பிடலாம், நம்ம வீட்டை பார்த்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணாமலையும் சொல்கிறாங்க, ஆமாம்மா என்ன தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே விஜயா கத்தி தொலைகிறாங்க, எப்படி நீங்கள் வந்து கூப்பிட்டு வரலாம் வைக்கலாங்கும் போது விஜயா கத்தக்கூடாது, நீ எந்திரிச்சு வரக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு, ஒரு மாதம் நீ ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது, ஏங்க என் வீட்டில் என் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. நான் வந்து இருக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டேன். இதுக்கு உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயாங்க பாரு, வீம்பு பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, கொஞ்சம் பொறுமையாக இரு, உனக்கு உடம்பு சரியாகனாலும் நீ ஒரு மாதம் அமைதியாக இருக்கணும். இந்த வீட்டில் எப்படி தான் நடக்குது எது தான் நடக்குதுன்னு நம்ம பார்த்தாகணும். இவங்க நிறைய சொல்லியிருக்கிறாங்க, அது என்ன ஏதுன்னு முதல்ல விசாரிப்போம், இப்போதைக்கு நிதானத்துக்கு வருவோம். சந்திரனாமரு ரோகிணி இந்த கிருஷ்ண அம்மா கூப்பிட்டு போமா அப்படிங்கிறாங்க. ரூமுக்கு போகிறாங்க. மனோஜுக்கு எங்கே போகிறேன்னு தெரில, ஹாலில் உட்காந்துருக்காரு. அப்போ மனோஜ்கிட்ட பார்த்து முத்து சொல்கிறாரு, டேய் இங்கே பாரு, கிருஷ்ணை பார்க்கும்போதே அவன் நம்ம வீட்டு பையன் எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது ரோகிணியோட பையன்னு சொல்லிட்டு. உனக்கு பையன்தான், எனக்கும் பையன்தான், என்ன அந்த சின்ன பையனுக்காக ஏற்று வாழுடா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் வாழவே மாட்டேன், எப்போ நான் வெளில கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, வெளியே கிளம்பி போ, ஆனால் வீட்டுக்கு வர்றது மாதிரி இருக்கணும், வேறு எங்கேயாவது போகிற மாதிரி தான் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் மனோஜ் போயிட்டு மொட்டை சந்தத்தை சொல்லி வேற ஒரு ரூம் எடுத்து அங்கே தங்கிடுறாரு. இங்கே மனோஜ் நைட்டு பூரா வீட்டுக்கே வரலை. அப்போ விஜயா சொல்கிறாங்க, பாருங்க இந்த ரோகிணியை கூட்டி வீட்டு கூட்டி கொண்டு வீட்டில் வச்சிங்க, தேவையில்லாத வேலைலாம் நடந்துருச்சு, இப்போ என் பையன் வீட்டுக்கு வரலை அப்படிங்கும்போது விஜயா, உன் பையன் மருமக தான் வேணும்னு போகும்போது போட்டும்னு அனுப்புனது நீ, இன்றைக்கி அவன் வெளில போயிட்டாங்க, வருவான், எங்கே போயிடுவான், வருவான், கடைலாம் ரெகுலராக திறந்துட்டு தான் இருக்காங்க, கடையில் உள்ள பையனை ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. எப்படி நாட்கள் நகருது. மனோஜ் ரெண்டு மூணு நாளாக வீட்டுக்கே வரல. ரோகிணிக்கு என்ன செய்யனே தெரியல. ரோகிணி வந்து மனோஜுக்கு மனோஜை தேடி கடைக்கு போகிறாங்க. உடனே அங்கே ரொம்பவே கத்துறாங்க, நீ எதுக்கு கடைக்கு வந்த, கடையில் வந்தும் அசிங்கப்படுத்துன்னு நினைக்கியா, போயிட்டே இரு, இனிமேல் உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, எங்கள் வீட்டில் உட்காந்து நீங்கள் அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எங்கள் பாட்டியும் முத்து மீனாவும் தேவையில்லாத வேலை பார்க்காங்க, எங்கள் அப்பாவும் உங்களுக்கு சொல்ல கேட்டுக்கிட்டு ஆடுதாரு, என்ன நான் வீட்டு பக்கம் வர மாட்டேன், எங்கள் அம்மா சொன்னாங்க உனக்கு ஒரு பணக்கார பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு, நான் அதனால தான் உன்னை கல்யாணம் முடித்தேன், உன்னை விரும்பிலாம் கல்யாணம் முடிக்கல, நீ நினைக்கிற மாதிரி நான் உன்னை விரும்பியும் செய்யலை வைக்கவும் செய்யலை, நீ போயிட்டே இரு, நான் வேறு கல்யாணம் முடிக்க தான் போகிறேன், நான் கூட மொட்டை சந்தோஷம் சொல்லி பொண்ணு பார்க்க சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது ரோகிணிக்கு சரியான கோவம் வருது. மனோஜை பலார் பலார்னு வாங்குறாங்க. மனோஜுக்கு பாருங்கள், ரொம்ப ஓவராக பண்ணிங்கன்னா நீங்கள் பிஸ்னஸ் எதுவும் பண்ணிக்கிட முடியாது பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. இது எங்கள் அப்பா பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பிஸ்னஸ், நான் பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் மறந்துடாதாங்க, இந்த கடை என் பேரில் இருக்குது, உங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. கடை இவ பேரில் இருக்கிறனால எதுவும் பண்ணிடுவாள், பார்த்துக்கலாம், டீலர்லாம் நசீப்லாம் நம்ம பேரில் தானே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நினைக்கிறாரு. இப்படி இருக்கும்போது விஜயா வந்து மீனா கூப்பிடுதாங்க. இங்கே பாரு மீனா, இந்த வீட்டில் உள்ள சமையல் வந்து ரோகிணிக்கும் ரோகிணி அம்மாவுக்கும் கிறிஷுக்கும் போகக்கூடாது அப்படிங்கும்போது அதை எப்படி தான் நான் பண்ண முடியும் அப்படிங்கும்போது, இங்கே பாரு, நம்ம வீட்டில் எத்தனை பேர் சமைப்போம் எத்தனை பேர் சமைக்கணும், அவங்களும் சமைக்கக்கூடாது, அப்படி சமைச்சேன்னா நீனும் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து வராரு, என்ன மீனா என்ன சொல்லுதாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, கிறிஷுக்கும் கிறிஷு பாட்டிக்கும் ரோகிணிக்கும் சமைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆ சரிதான் மீனா அப்படிங்கிறாங்க. என்னங்க சரின்னு சொல்கிறீங்க, ஒரே வீட்டில் இருந்துட்டு எப்படி அவங்களுக்கு சமைச்சு கொடுக்காம இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அவங்க நல்ல இடத்துல இருந்து சாப்பாடு கேண்டீனில் ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கும்போது, டேய் முத்து ரொம்ப இதாக பண்ணாத, அவங்க இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்களுக்கும் நம்மளுக்கு இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்க வீட்டை விட்டு முதல்ல அனுப்பு அப்படிங்கும்போது அதை எப்படிம்மா அனுப்ப முடியும், மனோஜோட பொஞ்சாதி அவங்க, அவங்களோட பையன் அது, அவங்க அம்மா வந்திருக்காங்கன்னா எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கும்போது, நீங்கள் தானடா அவங்கள இந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தீங்க, நீங்கள் தானே சேர்ந்து தானே அப்படி செஞ்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்க வைக்க வைக்கிங்க அப்படின்னு சொல்லுதாங்க. இப்போ முத்து சொல்கிறாரு, அம்மா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷாக் இருக்கோ அதே ஷாக் தான் எங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு கிறிஷோட பாட்டியாக தான் தெரியும், மற்றபடி அவங்கள வேறு யாரும் தெரியாது. இப்போ ரோகிணி அவங்க அம்மான்னு சொல்கிறாங்க, இல்லை ரோகிணி வந்து இப்படி கிறிஷ் எங்களை பிடிக்குங்கிறதுனால வந்து இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியலை, அதனால் அதுக்கே நான் வந்து என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு விசாரிக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படி கூட இருக்கும், டேய் முத்து அது என்னென்னு பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சமைச்சு கொண்டு மனோஜுக்காக ஒன்று கொடுத்துட்றாங்க. அங்கே ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, நான் கிளம்புறேம்மா, நான் இருந்தாலும் சரி வராது, கிறிஷை கூப்பிட்டு போகிறேன், நீ வாழ்க்கையை பாரு அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, இல்லைம்மா இன்றைக்கி என்ன வீட்டில் ஏற்றிருக்காங்கன்னா காரணம் வந்து கிறிஷால தான், அதனால் கிறிஷ் நீங்களும் இங்கே இருக்கணுமா, இருந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. எங்கள் முத்து மீனாவும் கிராமத்தை பார்த்து போகிறாங்க. போய் ரோகிணியோட அம்மா தான், கல்யாணியோட அம்மா தான் என் கிறிஷோட பாட்டியான்னு விசாரிக்கிறதுக்கு அங்கே போய் கேட்காங்க. அவங்க எல்லாருமே எப்பா இந்த புள்ள தான் அவங்க மகா மகான்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க. அப்போ இந்த தகவல் வந்து அண்ணாமலைகிட்ட சொல்லுதாங்க, எப்பா சந்தேக சந்தேகப்படவே வேண்டாம், ரோகிணி இந்த விஷயத்தில் எந்த பொய்யும் சொல்லலை, அவங்க அம்மா தான் அந்த கிறிஷோட பாட்டி, ஊரில் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம்பா, எல்லோரும் அப்படியே சொல்லுதாங்க, அவங்களுக்கு சொன்ன கதைகள் அப்படியே இருக்குது அப்படிங்கும்போது, சரிடா எப்படிடா விஜயா சமரசப்படுத்த அப்படிங்கிறாங்க. தெரிலப்பா, அதுக்கு முன்னாடி மனோஜை வீட்டுக்கு கூட்டி வரணும்பா அப்படிங்கும்போது என்ன முத்து பண்ணலாம் அப்படிங்கும்போது, அப்பா நீ சொல் நான் சொல்லுற மாதிரி நீ சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க, மனோஜ் எப்படி நாளைக்கு காலையிலே கடை திறப்பான், கடைக்கு போய் எப்பா அங்கே பாரு, என் பணத்தில் தான் கடையை நீ ஆரம்பிச்சிருக்க, என்ன உனக்கு கடை வேணும், நீ தான் நடத்தணும் அப்படின்னு சொன்னால் ரோகிணியோட வந்து சேர்ந்து வாழு, இல்லையா கடையை என்கிட்ட தந்துடுப்பா, என் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கடை தானே அப்படின்னு நீ சொல்லுப்பா, நீ சொன்னோன்னா அவன் சரின்றான் அப்படிங்கும்போது சரியாக வருமாடா அப்படிங்கிறப்பா, நூறு சதவீதம் சரியாக வரும் அப்படிங்கிறாங்க. அன்றைய பொழுது கழியுது. மறுநாள் விடிஞ்சோன்னா அண்ணாமலைக்கு சாப்பாடு கொடுத்து வாப்பா அப்படின்னு சொல்லி காரில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோன்னா அண்ணாமலையை பார்த்தோன்னே, எப்பா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது வேணுமா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், இந்த கடை என் பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டது தானே அப்படிங்கும்போது மனோஜ் திரு திருன்னு முழிக்கிறாரு. டேய் முத்து, இந்த கடையை அப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீ அதை வச்சுக்கலான்னு பார்க்கியா அப்படிங்கிறாங்க. டேய் உன்ன மாதிரி புத்தி எனக்கு கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே சொல்லுங்கப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ ரோகிணியோட சேர்ந்து வாழணும் வைக்கணும் அப்படிங்க. இல்லைப்பா அது நடக்கவே நடக்காது, நான் இன்னொரு பணக்கார பிள்ளைய கல்யாணம் முடிக்க போகிறேன், அவன் நீ ஏமா நீ ஏமாத்தானே கல்யாணம் முடிச்சிருக்கா வச்சுருக்கா, நான் கும்பிடும் ஆனால் அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாரு, அதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை, அவள் தான் பொண்டாட்டி, கிறிஸ் தான் பையன், அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ பாரு வைக்க பாரு, இல்லைப்பா முடியாதுங்கும் போது அண்ணாமலை சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், இந்த கடை வந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது, அது நீனே பல இடத்துல சொல்லியிருக்க, என்ன வீட்டில் எல்லோரும் புரிஞ்சிருக்கோம், இந்த கடையை ஒன்று எனக்கு கொடு, இல்லை யார் கூட சேர்ந்து வாழ அப்படிங்கும்போது கடையை உங்களுக்கு தரணுமா அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்பாட்ட கொடுத்தா அப்பா வச்சுக்க மாட்டார், இந்த முத்துக்கிட்டே ரவிட்டே தூக்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வர்றது மட்டும் இல்லை, ரோகிணியை மன்னிச்சு பொண்டாட்டியை ஏற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே விஜயாவை போய் பார்க்காங்க. டேய் என்னடா எதுக்கு வந்த அப்படிங்கிறாங்கம்மா. அப்பா தான்மா இப்படி சொல்லி கூப்பிட்டாரு அப்படிங்கிற. அப்போ நீ வந்து ரோகிணியை சேர்ந்து வாழ போறியா அப்படிங்கிறாங்க. வேறு என்னம்மா செய்கிறது, இந்த மாதிரி கடை இல்லைன்னா கடையை வாங்கிக்கோமாங்கிறாங்க, கடை தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறாங்க. டேய் ரோகிணிகிட்ட ஒன்றுமே இல்லைடா, அவளோட பெரிய பணக்கார பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது வரைக்கும் நான் ரோகிணியை யாத்துக்கிட்ட மாதிரி நான் நடிச்சுக்கிறேம்மா, நீ டபார்னு சூப்பர் பொண்ணு பாரும்மா, நான் டபார்னு அந்த பிள்ளையை கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு. உடனே விஜயா நினைக்கிறாங்க, இவன் என்ன இப்போ பச்சோந்தி மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.